பொம்பளையா
பாப்பா அப்படியே பாப்பா நானே சொல்றேன்.
இவன் மட்டும் தான் போறான், நான் இருக்க மாட்டேனா? இவன் மட்டும் தான் போறான், நான் இருக்க மாட்டேனா?
இவளுக்கு மட்டும்தான் காரக்காரமா சுத்த தெரியும், இவளுக்கு மட்டும்தான் சேலை ஜாக்கெட். இவெல்லாம் ஒரு பொம்பளையாவா? இவன் சரியான முடிக்கு பொம்பளையா இருந்தா என்ன மாதிரி சேலை கட்ட சொல்லு.
பிள்ளைக்கார அண்ணா, அட்வான்ஸ் வாங்கிட்டு போனீங்கல்ல, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, எங்கண்ணா அந்த பொம்பளை?
ஏமா ஏன் கண்ணு? ஆமாயா, இப்ப வந்துச்சாயா?
எங்கண்ணா
வந்துச்சுமா.
வந்துச்சா?
ஆ வந்துச்சு,
எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க?
வந்தது கார்ல வந்துச்சுமா.
கார்லயா? என்ன சொல்றீங்க?
ஆமாயா, கார்ல வந்துச்சு.
ஆ சரி.
அது வந்துச்சு. எப்படிமா இங்கதான் இருக்குது.
அட லைட்டு கம்பத்துல நிறுத்தி வச்சுக்கிறீங்களா?
ஆ ரைட்டு கம்பத்தோட நிக்குது.
சரி நான் போய் பாத்துக்கிறேன்.
கூட்டத்தோட கூட தான் வெக்கமா இருக்குது.
போய் கொடலை ஊது போ.
ஐயோ ஐயோ மோகினி பேய், ஐயோ மோகினி பேய்.
கொள்ளக்கார அப்பா ஒரு பொம்பளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க,
பேச்சு போடுறா கிளவி.
எப்படி
கூப்பிட்டுச்சாயா?
அப்படியா?
ஏமா உங்ககிட்ட போய் ஏமா வேற
சரி நான் போய் பேசி பாக்குறேன், நீங்க போய் நில்லுங்க.
பேசுவாரு. ஆ ஆ
ஓ ஆயா,
ஆயா மாதிரியா தெரியுது. என்னோட ஆயா ஆயா ஆயாடாடிக்காத. அப்படியே சீப்பட்டு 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 சின்ன பட்டு இவர் மேல போய் கூப்பிடுறான். ஆற பார்த்து ஆயான்னு கூப்பிடுறான். மனுஷால என்ன பார்த்து ஆயாங்கிறாள.
கண்ணு, நீ இருக்கிற பொறாமை பார்த்து அது ஆயா இருக்குது.
அடா நான் ஆளுக்காரா?
அதுதான் கெல்ட்டு மாதிரி இருக்குது, ஆயா மாதிரி.
நான் ஆயாடாடா? நான் இன்னும் வயசுக்கே வரல, என்னை பார்த்து ஆயாங்கிறாள.
ஒருவேளை என்னோட வயசு சின்னவளா இருப்பாளா?
வயசுல இள வயசுமா.
ஓ தங்கச்சி,
தங்கச்சி உனக்கு தங்கச்சி, நான் எனக்கு த அக்கால ஆகிறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்குது? என் அழகண்ணா, என் அந்தசன்னா, என் முடி அழகண்ணா, என் ஒரே தொடை அழகண்ணா, என் இடுப்பு அழகண்ணா, என் சீலையோட அழகண்ணா, என் ராக்கெட் அழகண்ணா, ஆக நீ எனக்கு தங்கச்சி அக்கால ஆகிறதா?
ஐயோ அப்பா,
என் அழகுக்கு உன்னை நீ கிட்ட நிற்க முடியுமா?
ஒருவேளை என்னோட கொஞ்சம் வயசுல பெரியவளா இருப்பாளா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஓ பெரியமானே
சீலை தூக்கி தேய்ச்ச நகர் துப்புள் வந்தே செத்து போயிடும். துப்புள் மூணு நாளைக்கு நிற்காது.
அண்ணா, என்னோட எப்படி கூப்பிட்டா சண்டைக்கு வரா? நீ எப்படி தானே போய் பேசிட்டோம்?
சரி, பேரு காட்டு பாருமா.
ஆ, அட ஊரை பிடிச்சி நாய் கடிச்சுன்னு அடிச்சு பேச சொல்றீங்களா?
உன்னுடைய பேரு தான் என்னன்னு. ஆமா.
ஆ,
பிச்சு போடுவோம் பிச்சு. என் பேரு என் பேர் என்னன்னு கேட்குறேன்.
என்ன என்னம்மா பேரு?
நாங்கள் அக்கா தங்கச்சிக்கு மூணு பேர்.
மூணு பேரு.
நீ மறந்து மறந்து போய்கிட்டு இருக்குது, கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. நாங்கள் அக்கா தங்கச்சிக்கு மூணு பேர்.
சொல்லுங்க. மூணு பேரு.
எங்கள் அக்கா பெரிய அக்கா பேர் ரூட்டு பஸ்ஸு, எங்கள் நடக்கா பேர் டவுன் பஸ்ஸு, என் பேர் மினி பஸ்ஸு நம்பர் ஓ பத்து.
ரூட்டு பஸ், டவுன் பஸ். சரிடி, மினி பஸ்ஸா இருந்தாலும் இந்த பஸ்ல எங்க ஓடுது?
எங்கள் அக்கா பஸ்ஸுக்கு ரெண்டும் தார் ரோட்லையும் பஞ்சாயத்து ரோட்லையும் ஓடும்.
சரி
என் பஸ்ஸுக்கு ரூ ரூட்டு இது லைசன்ஸ் வாங்கலை.
சரி.
அதனால் கம்மங்காடு, கத்திரிக்காடு, சோளக்காடு, சந்து பொந்து, இண்டு இடுக்கு, கல்லுக்காடு, முள்ளுக்காடு, பீக்காடுக்கு இப்படி எங்கே வேணாலும் ஓடும்.
அடியே, அப்படியா இருந்தாலும் இந்த பஸ்ஸுக்கு எங்க பெட்ரோல் அடிக்கிறீங்க? ஆ
ஆயா எங்கள் அக்கா பஸ்ஸுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பெட்ரோல் பங்கில் அடிப்பாங்க.
சரி சரி.
இந்துஸ்தான் பெட்ரோல், இந்தியன் பெட்ரோல் அவங்க அடிச்சுக்குவாங்க.
ஆ சரி.
ஆனால் என் பஸ்ஸுக்கு என் மினி பஸ்ஸுக்கு மட்டும் வண்டி ஓட்டுறதுக்கு வர்றாங்க பாரு, அதில் ஆளுக்கு ஐம்பது மில்லி இருபது மில்லி குருடாயிரம் ஊற்றிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ என்னடி சொல்ற?
ஆமாம்.
அப்படியா இருந்தாலும் இந்த பஸ்ஸுக்கு எவ்வளவு டிக்கெட் வாங்குற நீங்க?
ஆ ஐயா எங்கள் அக்கா பஸ்ஸுக்கு ஐம்பத்தி ஆறு பேர் ஐம்பத்தி ஏழு டிக்கெட்டு ஏறுவாங்க.
சரி
ஒரே டைமில் ஏறி இறங்குவாங்க.
சரி.
ஆனால் என் பஸ்ஸில் அப்படி கிடையாது.
அப்படி
ஒரு டிக்கெட்டு ஏறி இறங்கினா தான் அடுத்த டிக்கெட்டு ஏற்ற முடியும்.
அப்படியா?
ஆமாம்.
எவ்வளவு காசு வாங்குற டிக்கெட்டுக்கு?
நமக்கு ரேட்டு ஒவ்வொரு ஆளுக்கு தகுந்த ரேட்டு.
எப்படி எப்படி?
ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க பாரு, இவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபா.
சரி சரி.
ஏன்னா இங்கிட்ட காசு இருக்காது. அது இல்லாமல் டிரைவிங் வேலை தெரியாது, கற்றுக்கிறதுக்கு வர்றாங்க.
ஆ சரி. ஆ
அதனால காசு இருந்தாலும் ஓட்டுவாங்க, இல்லைனாலும் மேலே ஏறி ஓட்டிவிட்டு போய் போவாங்க விளையாடிக்கிட்டு.
சரி. ஆ
பாரு இந்த மைனர் பசங்க இருக்கிறாங்க பாராயா, இந்த மைனர் பசங்க ஆயா வண்டின்னு கண்ணில் கண்டுக்கிட்டா போதும்.
ஆ ஆ
ஐயா கல்லு காடுன்னு பார்க்க மாட்டாங்க, பீ காடுன்னு பார்க்க மாட்டாங்க, முள்ளு காடுன்னு பார்க்க மாட்டாங்க. ஸ்டேரிங் பிடிச்சி அப்படி கரா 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 நாலு போடு படிச்சு விடுறாங்க.
இவங்களுக்கு எவ்வளோ வாங்குற?
டேமேஜ் செலவு அதிகம் ஆகுது.
சரி,
அதனால இதுக்கெல்லாம் ஐநூறு ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபாயா?
ஆமாம்.
சரி, அப்படித்தான் ஐநூறு ரூபா விட்டேன். இந்த மாதிரி வயசான டிக்கெட்டுக்கெல்லாம் ஆ
ஒரு இந்த இந்தாண்ட இருக்கிற ஒரு வெள்ளி மீசக்காரரு அவங்களுக்கெல்லாம் நூற்றம்பது இரநூறு.
ஏண்டி, அந்த பசங்க அரியா பசங்க காலேஜ் போயிட்டு காசு இல்லாத கூட இருப்பாங்க.
ஐயா
இவரெல்லாம் வேலைக்கு போற ஒரு தானே, இவர்கிட்ட சேர்த்து வாங்க.
ஐயா சேர்த்து வாங்கலாம்.
ஆ
ஆனால் ஐயலால் எனக்கு ஒரு சகா நன்மை உண்டு.
என்னடி சொல்ற?
ஐயா ஏதோ வேலை வெட்டிக்கு போயிட்டு ஒரு பேப்பர் பொறுக்க போனாலும் சரி, ஏரி வேலைக்கு போனாலும் சரி, ஏதோ வேலை வேலைக்கு போயிட்டு நூற்றம்பது இரநூறுவா சம்பாதிச்சிட்டு வந்து மானங்கட்ட மா மானிட்டரை கா கோட்டை காக்காயை பிடிச்சிட்டு கா கோட்டரை குடிச்சு விட்டு வண்டியில் ஏறி ஸ்டேரிங் பிடிச்சி அப்படியே லோட்டை கட்டி லோட்டை கட்டி லோட்டை கட்டின்னு ஓட்டுனாங்கன்னு வச்சுக்க, கெல்டு போடுற போடு கிழக்கு வெளுத்தாலும் தீராதான்.
ஆ சரி, ஆ ஆ சரி, குடிச்சுட்டு ஆ ஐயோ கடவுளே,
அப்படியே டமார் டமார்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ தான் ரேட்டு.
அப்படியா? அப்படியா இருந்தாலும் ஏன் இந்த சீலை யாருக்கு?
கீழே என்னது?
அடியே அடி சக்காலத்தி, எங்க பாட்டி விட்டு சீலை அடி உர்றி அடி உர்றி.
ஐயோ இங்க பாரு, இரு, வேவாத வெயில்ல ஒற்றை வெயில்ல கால் இப்படி சுடுமணல காட்டுல கீழ நின்று ரேஷன் கடையில வாங்கின சீலைடி இது.
ஆ ஆ ஆ ஏய் பாட்டி சீலடி, ஏய் பாட்டி சீலடி உர்றி அட உர்றி அட உர்றி உர்றி
ஏய் மானம் கட்டு போயிடும், ஏ பங்கு போயிடும், ஏ பங்கு பதினாறு கட்டு போயிடும், ஏ ரூபா போட
உர்றி உர்றி உர்றி. மகாநாடு அழகிலும் பெருமையிலும் சிறந்த அழகு திரு பொன்னாடு. நாட்டின் பெயர் நடி கண்ணம்மா.
இந்த நாட்டின் பெயர் பனங்காடு.
பனங்காடு என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு தலைநகரம் அச்சு வந்து விளையாட வருவோமாகும். அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்த குடும்பத்தார் யாரா இருப்பா?
பெருமக்கள், ஊர் பொதுமக்கள்,
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளனர். அப்படியாக இருந்தாலும் நமக்கு அண்ணா அமுது அளித்த அனைத்து நல்ல உள்ளவங்களும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அவர் ஆடு போன பக்கம் எல்லாம் அரசப்பட்டு ஆள வேண்டாம். அவர் ஆடு போன அம்மா பக்கம் எல்லாம் அரசப்பட்டு அம்மா ஆள வேண்டும். அவர் பெண்ணு போன பக்கம் எல்லாம் பெற்று நல்லா பெருக வேண்டாம். அவர் பொண்ணு போன அம்மா பக்கம் எல்லாம் அம்மா பெற்று நல்ல அம்மா பெருக வேண்டும். அண்ணா அப்படியாக இருந்தாலும் நாடகம் விட்டவரும் நாடகத்தை காண்பவரும் நமக்காக அண்ணா அமுது அளித்த அனைத்து உள்ளவங்களும் ஆணு போன பக்கமெல்லாம் அரசு விட்டு ஆண்டு பெண்ணு போன பத்தாமெல்லாம் பித்து பெருகி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ என்று இந்த காளியம்மனை பிரார்த்திக்கின்றேன் ராமோஜி. அவங்க மட்டும் இல்ல, நமக்காக பத்து இருபது முப்பது நாற்பது என்று நன்கொடை அளித்தல அனைத்து நல்ல உள்ளங்களும் எந்த முகம் போனாலும் தங்க முகமான வேண்டும் என்று இந்த அம்மனை பிரார்த்திக்கின்றேன் ராமோஜி. அடியே செல்லா, அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் செய்தாங்கல்ல, என்னடி நாடகம் வச்சிருக்காங்க?
என்ன நாடகமா? வந்து உனக்கு தெரியாது.
அண்ணா, இன்னைக்கு வைத்துள்ள நாடகத்தின் பேரோ பாஞ்சால குறவஞ்சி என்று தெரிவிக்கலாம். அப்படி பாஞ்சால குறவஞ்சியாக இருந்தாலும் இப்பேற்பட்ட சபையில இவ்வளவு அழகாக நான் வந்திருக்கின்றேனே, நான் யார், எமது பெயர் என்ன தெரிவிக்கவா?
ஒவ்வொன்றா விளக்கமா சொல்லம்மா.